உண்டு. இந்த சேயின் நாவில் தவழ்ந்த என் தாயவள், என் அன்னை தமிழுக்கும் அவையோருக்கும் என் பணிவு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பேச்சாளர் என்ற அடையாளத்தை எனக்கு கொடுத்து பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் தளபதி அவர்களும் இளந்தலைவர் அவர்களும் இன்னும் எத்தனையோ மேதைகளும் அறிஞர்களும் பேசின அந்த அன்பக மேடையிலிருந்து இன்னைக்கு இந்த மேடை வரைக்கும் என்னை உயர்த்தி கூட்டிட்டு வந்த நம்ம திமுகக்கு என்னுடைய முதல் பொதுக்கூட்டம். நான் நாமக்கல்லிலிருந்து ராசுதர்ஷனா. முத்தமிழறிஞர் கலைஞர் கிட்ட ஒரு தடவை உங்களுக்கு ராமாயணம் பிடிக்குமா மகாபாரதம் பிடிக்குமான்னு கேட்டபோது அரச குடும்பத்துல பிறந்த ராமரையும் பாண்டவரையும் புகழ்ந்து நூல் எழுதுறது இயல்புதான். ஆனா என் நெஞ்சை கவர்ந்தது எந்த ஒரு அரச பின்பலமும் இல்லாத குடிமக்களை தலைவன் தலைவியாக்கிய சிலப்பதிகாரம் என்றார். அன்று முதல் இன்று வரை ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், ஆட்சியில் இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்ல, ஆட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டு குடும்பங்களின் அடித்தட்டு குடும்பங்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து குடிமக்களின் வாழ்வியலை தவிர்க்க முடியாத அங்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இது ஏதோ நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்சு நாளைக்கு மக்கி போற காளான் இல்ல. நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்சு நாளைக்கு மக்கி போற காளான் இல்ல. 75 வருஷம் ஆழமா அடித்தளம் போட்ட ஆலமரம். 1947ல வெள்ளைக்காரங்கிட்ட சுதந்திரம் வாங்கிட்டோம். ஆனா சொந்த நாட்டுல அடையாளத்தை இழந்து உரிமை இல்லாம அடிமைப்பட்டிருந்த இனத்தை சமத்துவ, சமூக நீதி, சுயமரியாதை, பகுத்தறிவு, மொழி பற்றின ஆழமான கொள்கை வேர்களை பரப்பி இன்னைக்கு அசைக்க முடியாம நிமிர்ந்து நிற்கிற ஆலமரம். கொள்கை இல்லாத தலைவன் வெறும் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்க முடியும். கொள்கை இல்லாத தலைவன் வெறும் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்க முடியும். இது அன்னைக்கு இன்னைக்கு என்னைக்கும் பொருந்தும். ஆனா தனக்கு எதிராக நடக்கிற அநீதிகளுக்கு தானே சுயமா குரல் கொடுத்து சாதின்ற பேர்ல தனக்கு அடிப்படையா கிடைக்கிற விஷயம் கூட கிடைக்காம இருக்கிறத எதிர்த்து போராடணும். மூட பழக்கங்களை எல்லாம் எதிர்த்து நம்ம போராடணும். பெண் அடிமை நீங்கணும். ஜனநாயகம்னா அது ஜனங்களுக்கு நாணயமா இருக்கணும்னு அண்ணாவும் பெரியாரும் கலைஞரும் விதைச்ச கொள்கைகள் உருவாக்கியது ரசிகர்களா இல்ல, சிந்தனையில தெரிவு பெற்ற தமிழர்களா. 2021ஆம் ஆண்டு தேர்தல் களத்துல ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு என்ற தேர்தல் முழக்கம் வந்த போது அதற்கு எழுந்த வரவேற்பை விட விமர்சனம் தான் அதிகம். நான் ஒத்துக்கிறேன். 65 ஆண்டுகள் ஒரு மனிதர் தான் நின்ற ஒரு தேர்தலில் கூட தோல்வியே அடையாமல் கட்டி காத்த இந்த கழகத்தை புதிதாக ஒருவர் வழிநடத்த வரும் பொழுது அந்த சந்தேகம் எழத்தான் செய்யும்.
மத்த கட்சிகளை மாதிரி ஒரு முதல்நிலை தலைவரை இறந்துட்டா கட்சிக்குள்ளேயே பிளவு ஏற்பட்டு சண்டைதான் இங்கேயும் வரப்போகுதுன்னு சொல்ற கூட்டம் ஒரு பக்கம். இவர் ஜாதகத்துல முதலமைச்சர் ஆகிற கட்டம் சரியில்லை, வட்டம் சரியில்லை, சதுரம் சரியில்லைன்ற மூட நம்பிக்கை கூட்டம் ஒரு பக்கம். ஆனா இது அத்தனையும் தாண்டி தமிழர்களே தமிழர்களே என்ற அந்த கர்ஜனை குரலுக்கு இனி முற்றுப்புள்ளிதான் என நினைத்தவர் மத்தியில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் என்ற குரல் அங்கு துவக்க புள்ளியிட்டது. வேங்கை வாழ்ந்த காட்டில் வேங்கை வந்து நிரப்பிய கதையாக புலிக்கு பிறந்தது பூனையாகாது என்று 3 ஆண்டுகள் நிரூபித்து காட்டியவர் நமது திராவிட மாடல் நாயகர் தளபதி அவர்கள். கலைஞர் ஆட்சியில அன்னைக்கு போக்குவரத்து பொது உடைமையானது தொடங்கி இன்னைக்கு நம்ம திராவிட மாடல் ஆட்சியில விடியல் பயணம், பெண்களுக்கான பிங்க் நிற ஆட்டோ வர, அன்னைக்கு மகளிர் சுய உதவி குழு தொடங்கி இன்னைக்கு மகளிர் உரிமை தொகை வர, அன்னைக்கு சத்துணவு முட்டை 1 கிலோ அரிசியில 1 ரூபாய்க்கு தொடங்கி இன்னைக்கு காலை உணவு திட்டம் வரைக்கும், அன்னைக்கு கலைஞர் காப்பீட்டு திட்டம் தொடங்கி இன்னைக்கு மக்களை தேடி மருத்துவம் வரை, அன்னைக்கு சமச்சீர் கல்வி தொடங்கி இன்னைக்கு இல்லம் தேடி கல்வி வரை, அன்னைக்கு குடிசை மாற்று வாரியம் தொடங்கி இன்னைக்கு கலைஞர் கனவு இல்லம் வரை, அன்னைக்கு நலிந்து கிடந்த வர்க்கத்திலிருந்து ஒரு அதிகாரியும் பொறியாளரும் மருத்துவரும் முதல் தலைமுறை பட்டதாரியும் வர பாதை போட்டு கொடுத்தது வரை தொடங்கி இன்னைக்கு தமிழ் புதல்வன் நான் முதல்வன் புதுமை பெண் திட்டம் வரை கலைஞரால தொடங்கப்பட்ட அத்தனையும் தளபதி அவர்கள் அதை விட ஒரு படி மேல உயர்த்திருக்காருன்னா அது நிதர்சனமான உண்மை. இவங்களால ஆட்சியை பிடிக்க முடியுமா, இந்த ஆட்சி நிலைக்குமான்னு கேட்டவங்களுக்கு மத்தியில இன்னைக்கு இந்திய ஒன்றியத்துக்கே நவீன ஆட்சினா அது இப்படிதான் இருக்கணும்னு எடுத்து காட்டுற அளவுக்கு தமிழ்நாடு உயர்ந்திருக்குன்னா அதுக்கு காரணம் இந்த திராவிட மாடல் ஆட்சி. எண்ணற்ற திட்டங்கள் ஒரு புறம் இருக்கு, ஆனா இலவச திட்டங்களால மக்களை முட்டாளாக்குறாங்கன்ற விமர்சனம் ஒரு புறம். அது விமர்சனம் இல்ல, நேத்து வர தனக்கு மட்டும் கிடைச்சது உயர்ந்தோர் தாழ்ந்தோர் இருக்கிறவங்க இல்லாதவன் அப்படின்னு பாகுபடுத்த உதவியது அனைத்தும் இன்னைக்கு திடீர்னு எல்லாருக்கும் கிடைச்சிட்டா எதை வச்சு அவங்க பாகுபடுத்துவாங்க? அதற்காக எழுந்த ஆதங்கம். இங்க ஒவ்வொரு திட்டத்தையும் செயல்படுத்துறப்ப அப்ப இருக்கிற முதல்வர்கள் அவங்களுடைய பேரு அவங்களுடைய படம் அதெல்லாம் போட்டு விளம்பரப்படுத்துறது தான் வழக்கம். ஆனா நான் ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்றேன். 2021ஆம் ஆண்டு தேர்தலுக்கு முன்னாடி அப்ப இருந்த முதலமைச்சர் பள்ளி கல்வி துறை மூலமா பள்ளி மாணவர்களுக்கு இலவச பேக் அண்ட் ஸ்டேஷனரி திங்ஸ் எல்லாம் வழங்குற திட்டம் இருக்கு. ஆட்சி அடுத்த தடவை நம்ம பிடிக்க போறோம்ன்ற நம்பிக்கையில அந்த அடுத்த ஆண்டுக்கு தேவையான பேக் எல்லாம் அவங்க பிரிண்ட் பண்ணி வச்சுட்டாங்க. அதுல லோகோவுக்கு அவரோட படம் இருக்கும். அப்ப அவர் முதலமைச்சர்ன்றப்ப அவரோட படம் இருக்கும். அதுக்கு பல கோடி செலவாகும். அதுக்கப்புறம் கரெக்டா ஆட்சிய நம்ம திராவிட மாடல் ஆட்சியில நம்ம தளபதி அவர்கள் முதலமைச்சர் ஆயிட்டாரு. நாமளா இருந்தா என்ன பண்ணிருப்போம், அந்த பேக்ல இருக்கிற லோகோ எல்லாம் எடுத்துட்டு திராவிட மாடல் ஆட்சி வந்ததுனால இந்த அரசுல இருக்கிற நான் முதல்வரா இருக்கிறேன், என் பேர் இருக்கணும், என் லோகோ இருக்கணும், என் புகைப்படம் இருக்கணும்னு சொல்லுவோம். ஆனா முதல்வர் அவர்கள் அந்த பைகள் எல்லாம் விற்பனை செய்கிறார்கள். இதை விட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, எதிர்கட்சியோட திட்டமாகவே இருந்தாலும் அது ஏதோ ஒரு வகையில என் மக்களுக்கு உதவுதுன்னா அது அந்த பேர்ல அப்படியே இயங்கட்டும்னு உணவகத்துக்கும் வழிவகுத்தவர் நம் முதல்வர் அவர்கள். இன்னைக்கு எங்க ஜெனரேஷன்ல நாங்க ஒண்ணுக்கு 2 போன் வச்சிருக்கோம் கையில. நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம்னு எப்ப நினைச்சாலும் எந்த படம் வேணாலும் நாங்க பார்க்க முடியும். ஆனா ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஊருக்கு ஒரு டிவி இருக்கிறதே பெரிய விஷயம். ஒட்டுமொத்த கிராமமும் ஒரு வீட்டோட வாசல்ல போய் உட்காந்து அவங்க எப்படா அந்த டிவி ஆன் பண்ணுவாங்க, எப்படா அந்த டிவி கொஞ்ச நேரமாவது பார்த்து ரசிக்க முடியும்னு உட்காந்துருந்த காலம் இருக்குது. இதை விட கொடுமை என்னன்னா, அந்த டிவியை ஒரு 20-30 அடி தூரத்துல இருந்து தான் பார்க்க முடியும். ஆனா அதுவே அந்த கிராமங்கள் எல்லாம் அப்பெல்லாம் பெரிய விஷயம். சிலர் வீட்டுக்கு வெளியில வச்சு எல்லாரும் பார்க்கட்டும் நல்ல எண்ணத்தோட வைப்பாங்க. சிலர்கள் ஜன்னல் கம்பிக்கு பின்னாடியே டிவி வச்சுட்டு எல்லாரையும் எட்டி பார்க்க விடுறது. ஆனா இதுவே ஒரு அடக்குமுறை தானே. அந்த இந்த ஊர்லயே டிவி என் வீட்டுலதான் இருக்குங்கிறது அவங்களுக்கு ஒரு பெருமை. என் வீட்டு வாசல்ல வந்து இத்தனை பேர் உட்கார்ந்து இருக்காங்கிறது ஒரு பெருமை. ஒட்டுமொத்த கிராமமும் அந்த வீட்டு வாசலில் உட்கார்ந்து இருந்த காலம் மாறி ஒவ்வொரு கட்டைக்கோடி கிராமத்தையும் உலக அரசியல் பேச வச்சது கலைஞர் அவர்கள் வழங்கிய தொலைக்காட்சிகள் பெட்டிகள். நான் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடுன்னு இல்ல, தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங் படிச்சா வேலை கிடைக்காது, இன்ஜினியரிங் படிச்சா வேலை கிடைக்காதுன்னு சொல்றது அவ்வளவு ஈஸியா போயிடுச்சு. 8 செமஸ்டர், 2 மினி ப்ராஜெக்ட், ஒரு மெயின் ப்ராஜெக்ட், இன்டர்னல் எக்ஸ்டர்னல் அத்தனையும் தாண்டி வர எங்களுக்கு தான் தெரியும் இன்ஜினியரிங் படிக்கிறது எவ்வளவு கஷ்டம். அப்படி அத்தனையும் படிச்சுட்டு வந்தா, தம்பி மார்க் மட்டும் நீ வச்சிருந்தா பத்தாதுப்பா, எனக்கு ஸ்கில் வேணும், ஸ்கில் இருந்தாதான் வேலை கொடுப்பேன்றாங்க. சரி என்னடா ஸ்கில்லுன்னு போய் படிக்கலாம்னு பார்த்தா மினிமம் ஒரு சர்டிபிகேட் கோர்ஸ்க்கோ இல்ல ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் கோர்ஸ்க்கோ 1000 ரூபாயில இருந்து 2 லட்சம் 3 லட்சம் வரைக்கும் கேட்கிற கம்பெனி எல்லாம் இருக்கு. இந்த சூழ்நிலையில கிராமப்புற மாணவர்கள் படிக்கிறதே கஷ்டம், எங்க இருந்து போய் skill development course, certificate course தான் பண்றது? ஆனா நான் முதல்வன் திட்டத்துக்கு அப்புறம், நான் முதல்வன்கிறது சாதாரண ஏதோ ஒரு வெப்சைட் பிளாட்ஃபார்ம் கிடையாது, ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் சொல்லி கொடுக்கறது கிடையாது. அதையும் தாண்டி நான் முதல்வன் திட்டத்து மூலயமா ஸ்கில் டெவலப்மெண்ட் கோர்ஸும் சர்டிபிகேட் கோர்ஸும் முடிச்சு 3 லட்சத்துல இருந்து 47 லட்சம் வரைக்கும் பிளேஸ்மெண்ட் வாங்குற என்னோட நண்பர்களே எனக்கு தெரியும். இவ்வளவு நேரம் சாதனையெல்லாம் பேசணும், இப்ப சர்ச்சைக்கு வருவோமா? அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு அம்பேத்கர் பேரையே சொல்றதுக்கு பகவான் பேரை சொன்னா புண்ணியமாவது கிடைக்குமேனு ஒன்றிய உள்துறை அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்ம முதல்வர் அவர்கள் ஆவேசப்படல, ஆக்ரோஷப்படல, நிதானமா தெளிவா கேஷுவலா ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அதிக பாவங்களை செய்பவர்கள் தான் புண்ணியத்தை பற்றி பேச வேண்டும். நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் சட்ட ஒழுங்கை பற்றி கவலைப்படுபவர்கள் அம்பேத்கர் பேரை தான் சொல்லுவாங்க, அம்பேத்கர் பேரை தான் சொல்ல வேணும்னு சொல்லியிருக்கிறாரு. அம்பேத்கருக்கும் திமுகவுக்கும் 1989ஆம் ஆண்டு பெண்களுக்கான சொத்துரிமை மசோதாவை அம்பேத்கர் கொண்டு வந்த போது அது தோல்வி அடைஞ்சிருச்சு. அப்போது அவர் சொன்னார், எங்கோ ஒரு தலைவன் பிறப்பான், அவன் எப்பாடுபட்டாவது இச்சட்டத்தை நிறைவேற்றியே தீர்வான் என்றார். ஆண்தான் வாரிசு என்று மட்டுமே பேசப்பட்ட பூமியில் பெண்களும் வாரிசுதான் என்று கூறி இந்தியாவிலேயே முதல் முறையாக பெண்களுக்கும் சொத்தில் சம உரிமை உண்டு என்ற சட்டத்தை அமல்படுத்தியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இதையும் தாண்டி அதே வருஷம் 1989ல அம்பேத்கர் பிறந்த மராட்டிய மாநிலத்துல மரத்வாடா பல்கலைக்கழகத்துக்கு அம்பேத்கர் பெயரை வைக்கணும்னு ஒரு முன்மொழிதல் போகுது. அதற்கு அங்கிருந்த சாதியவாதிகளும் மதவாதிகளும் அவர் பேரை வச்சுட்டா இவங்க கெத்து குறைஞ்சு போயிடுங்க. நம்ம எவ்வளவு உயர்றோங்கிறது முக்கியம் இல்ல, எவ்வளவு உயர்றோங்கிறது தானே முக்கியம். இப்ப தெரியுதுன்னா அம்பேத்கர் பிறந்த மராட்டிய மாநிலத்துல இருக்கிற மரத்வாடா பல்கலைக்கழகத்துக்கு அம்பேத்கர் பேரை வைக்கணும்னு முன்மொழிஞ்ச போது அங்க இருந்த சாதியவாதிகளும் மதவாதிகளும் அம்பேத்கர் பேரை வச்சா நம்ம கெத்து குறைஞ்சு போயிடும்னு அவர் பேரை வைக்க விடல. நீங்க என்னடா பேரை வைக்க வேணாம்னு சொல்றது, நான் வைக்கிற பார்தான. அதே வருஷம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாடு சட்டக்கல்லூரிக்கு அம்பேத்கர் பேரை வச்சார். இதை விட ஒரு படி மேல போய் 1997ஆம் வருஷம் இந்தியாவிலே முதல் சட்ட பல்கலைக்கழகத்தை உருவாக்கி அதுக்கு அம்பேத்கர் பேரை வச்சாரு. அது மட்டும் இல்லாம அம்பேத்கருக்கு சென்னையில மணிமண்டபம் கட்டினார். அம்பேத்கரை வந்து இப்ப புதுசா கட்சி தொடர்றவங்கெல்லாம் அம்பேத்கர் பேரை சொல்லிட்டா நமக்கெல்லாம் ஓட்டு விழுந்துரும், நம்மளை வந்து பகுத்தறிவாளர் சொல்லிடலாம்னு நினைக்கிறாங்க. அம்பேத்கர் கொள்கைகளை பிராண்ட் அம்பாசிடராவோ இல்ல விளம்பரத்துக்காகவோ யூஸ் பண்ண கட்சி திமுக கிடையாது. பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீட 18% உயர்த்தினது, ஒடுக்கப்பட்டோர்ல ஒடுக்கப்பட்டோரான அருந்ததியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலான்ற சட்டத்தை அமல்படுத்தியது, அறங்காவலர் குழுவுல கட்டாயம் ஒரு ஆதிதிராவிடர் இருக்க வேண்டும் ஆணை பரப்புனது, இதெல்லாம் தாண்டி அம்பேத்கர் சிந்தனைகளை செயல்பாடுபடுத்தினது திமுக. இதையும் தாண்டி இங்க மாற்றம்ன்றது நம்ம கட்சியில இருந்தே ஆரம்பிக்கணும்னு கட்சியில சின்ன படியில இருந்து மாவட்டம், மாநகரம், ஒன்றியம், நகரம், பகுதி, பேரூர், கிளை, வட்டம்னு ஒவ்வொரு இடத்துலயும் 3ல 1 துணை செயலாளர் பட்டியலினத்தவரா இருக்கணும். இதெல்லாம் தாண்டி மாநில துணை செயலாளர்ல ஒருத்தர் பட்டியலினத்தவரா இருக்கணும்னு அம்பேத்கர் சிந்தனைகளை, பகுத்தறிவு சிந்தனைகளை முதல் முதல்ல கட்சி கொள்கைகளை அமல்படுத்தியது திராவிட முன்னேற்ற கழகம். நம்ம முதல்வர் அவர்கள் இதை விட ஒரு படி மேல போய் அம்பேத்கர் பிறந்த நாள சமூக நீதி நாளா உயர்த்தியிருக்காரு. அதனால நம்ம முதல்வர் சொன்ன மாதிரி மக்களை பற்றியும் சட்ட ஒழுங்கை பற்றியும் கவலைப்படுபவர்கள் அம்பேத்கர் பேரை தான் சொல்வார்கள். அம்பேத்கர் கொள்கைகளை அனைத்தையும் சிந்தனைகள் அனைத்தையும் செயல்பாடுகளாக்கிய இந்த கழகம் அதை ஆழமாக அழுத்தமாக இன்னும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கும். நாங்க ஆங்கிலத்தில் ஒண்ணு சொல்லுவோம், லாஸ்ட் பட் not the லீஸ்ட்னு. இவரை பத்தி இறுதியா பேசினாலும் உறுதியா பேசலாம். நாங்க நம்ம எல்லாரும் இவரை வெவ்வேறு பரிமாணங்கள்ல பார்த்திருப்போம். கண்ணை கலங்க வைக்கும் ஃபிகர் வேணாண்டா நமக்கு, கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டும் நண்பன் போதுண்டான்னு பார்த்தாவோட சரவணனா பார்த்திருப்போம்.
ஹலோ. ஆ,
உங்க அப்பாவை நிக்க வைக்கிறது என் அடையாளம், உன்னை உட்கார சொல்றது என் அரசியல்னு திமிரு பேசின ரத்னவேல் முன்னாடியே பா நீ உக்காருப்பான்னு மண்ணு மண்ணுன்னு மக்கி போனவரை மாமன்னனா உயர்த்தின அதிவீரனா பார்த்திருப்போம்.
என்ன வீடியோ? அப்படியா? ஆ
தொண்டை தண்ணி வத்துற அளவுக்கு கத்தி கத்தி பேசுறவங்களுக்கு நடுவுல, தொண்டை தண்ணி வத்துற அளவுக்கு கத்தி கத்தி பேசுறவங்களுக்கு நடுவுல ஒரு செங்கல், ஒரே ஒரு செங்கல் வச்சு 39 தொகுதிகளை வென்றெடுத்த இளைஞரணி செயலாளரா பார்த்திருப்போம்.
ஆ, இல்லை, நான் வந்து நைட்டு எடுத்து வச்சிடுறேன். நைட்டு வந்து எடுத்து வச்சிடுறேன் பென்ட்ரைவில்.
எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் சனாதனம் என்பது ஒழிக்கப்பட வேணும்னு ஆணித்தனமான கருத்தை முன் வச்ச விளையாட்டுத்துறை அமைச்சரா பார்த்திருப்போம். இதெல்லாம் தாண்டி நாங்களும் நிவாரணம் கொடுக்கிறோம்னு சம்பிரதாயத்துக்கு நிவாரணம் கொடுக்கிறவங்களுக்கு மத்தியில, கடமைக்கே நிவாரணம் கொடுக்கிறவங்களுக்கு மத்தியில களத்துல இறங்கி தான் மக்களுக்காக ஒவ்வொன்னையும் கடமையா செய்யற மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சரா பார்த்திருக்கோம். இது இத்தனை பரிமாணங்கள் இருந்தாலும் நமக்கு எப்பவுமே நம்ம வீட்டு பிள்ளையா நம்ம உரிமையோட கூப்பிடுற நம்ம உதயண்ணா தான் அவரு. நான் மறுபடியும் சொல்றேன், முதல்ல சொன்ன மாதிரி நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்சு நாளைக்கு மக்கி போற காளான் இல்ல இந்த கழகம். 75 வருஷம், முக்கால் நூற்றாண்டு, இங்க மாத்தவே முடியாதுன்னு நினைச்ச எத்தனையோ விஷயத்தை மாத்தி அடக்கு முறையே அடக்குன கழகம் இது. சாதி, இனம், மதம், மொழி, தொழில் அனைத்தையும் தாண்டி இன்னைக்கு மனிதன் மனிதனாக வாழும் வாழ்க்கையை அடைக்காத்து அடுத்த தலைமுறைக்கு கையில் கொடுத்ததே இந்த திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டுல ஒரு சந்துக்கு 4 அரசியல் கட்சி இருக்கிற அளவுக்கு அவ்வளவு சுதந்திரம். எத்தனை அரசியல் கட்சிகள் இருந்தாலும் இந்த திராவிட முன்னேற்ற கழகங்கிறது தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் கட்சி மட்டும் கிடையாது. இத்தனை வருஷ தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றோட அடையாளம். கலைஞர் அவர்கள் ஒரு தடவை சொல்லியிருப்பாங்க, காத்தடிச்சா பறவையும் பறக்கும்.